சமூக வலைத்தளங்களில் ஒரு வீடியோ பயங்கரமாக வைரலாக போய்க்கிருக்கு. பெரும்பாலும் எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
எனக்கு உங்க கண்ணு தண்ணி?
அதே காலையில மூஞ்சி கழுவணுங்க, எல்லா இடம் காஞ்சி போச்சு, கண்ணு கட்ட மட்டும் காயிலிங்க.
அதாவது கள்ளக்குறிச்சி விவகாரத்தை வந்து கலாய்வுகள் பண்ணுவதற்காக saattai duraimurugan நானும் கலாய்வுகள் பண்ணுறேன் அப்படின்ற பேரில் அந்த ஊருக்கு போயிருக்கான்.
வேலு மேல தெரு கீழ தெரு சேட்டையை காட்டிட்டு நம்ம தெருவுக்கு வந்திருக்கான். போனா போதுன்னு விட்டுட்டு இருந்தான். இப்ப நம்ம சேட்டையை நாம காட்டுவோம்.
ஓகேடா.
போன இடங்கள்ல அந்த பொதுமக்கள் இருக்காங்க இல்லையா, கள்ளக்குறிச்சி பொதுமக்கள், அவங்க என்ன பண்ணிருக்காங்க, சாட்டை துரைமுருகனை அடிச்சு வரட்டி விட்டுருக்காங்க.
பப்ளிக்ல சண்டை போட்டு டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, செப்பல்ஸ் பிஞ்சிரும், போங்கடா.
யாரு நீ?
யாரா? என்ன பகவதிடா.
அப்படின்னா
பெரிய பகவதியோட சிசியன்.
எவன்டா அந்த பெரிய பகவதி?
பகவதியே தெரியாதா?
பிஞ்சுடுமா?
அண்ணே கொஞ்சம் திரும்புங்க. என்னண்ணா மூக்குல ரத்தம்?
வெளியூர் கூட்டி வந்தது இல்லாம கேள்வி மேல கேள்வியா கேக்குறேன்.
கொஞ்சம் மிஸ் ஆயிருந்துச்சு, சாட்டை துரைமுருகனை உரிச்சு உப்பு கண்டை போட்டிருப்பாங்க. இன்னைக்கு கள்ளக்குறிச்சி பொதுமக்கள் உரிச்சு உப்பு கண்டை போட்டிருப்பாங்க.
2 நிமிஷத்துல ஜம்பிங் ஆகல, பம்பிங் ஆயிருப்பாங்க.
ஏன்டா ஒரு இடத்த கலாய்வுகள் போறா அப்படின்னா அந்த மக்கள்கிட்ட எதை எதை கேட்கணுமோ அதை எதை கேட்கணும். அதை விடுத்து ஏட்டி போட்டு எசக் பசக வாயை விட்டா அப்படின்னா அந்த பொதுமக்கள் சும்மா இருப்பாங்களா?
அதான் மூத்தவங்க சொன்னா கேட்கணும். என்ன தலையை தூக்கி பாக்க?
சரி, saattai duraimurugan அடி வாங்கினதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய seeman அவர்கள் விட்ட வாய் தான். saattai duraimurugan அடி வாங்கினதுக்கான காரணமே seeman அவர்கள் தான்.
அம்மாலேயே மரியாதை கொடுத்துக்கிருக்கேன், தேவையெல்லாம் பேசிக்கிருக்கா பிலிக்ஸ் போயிரு. பிலிக்ஸ் தேவையெல்லாம் பண்ணிக்கிருக்க.
முதல்ல இந்த saattai duraimurugan யாரு அப்படின்ற சொல்லிடுவான். ஏன்னா நிறைய பேர் தெரியாது saattai duraimurugan யாரு அப்படின்னா ஒரு எச்சக்கால பையன், அவ்வளவுதான். தமிழ்நாட்டில் எங்கேயாச்சும் ஒரு இஷ்யூ நடக்குது தெரியுமா, அந்த இடங்களுக்கு கலாய்வுகள் பண்றேன் அப்படின்ற பேர்ல அவனும் போவான். போய் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக ஒருபோதும் அவன் பேசுனது கிடையவே கிடையாது. யாருக்கு ஆதரவாக பேசினா நமக்கு ஆதாயம் கிடைக்குமோ அவங்களுக்கு ஆதரவாக பேசிட்டு ஆதாயத்தை தேடிட்டு வந்துருவான். அது அரசியல் ஆதாயமோ இல்லாட்டி பொருளாதார ஆதாயமோ எது வேணாலும் இருக்கலாம். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக இது நாள் வரைக்கும் அவன் பேசுனது கிடையவே கிடையாது. நீங்க வரிசையா லிஸ்ட் எடுத்து பாருங்க, அவனுடைய வீடியோக்களை எடுத்து பாருங்க, பாதிக்கப்பட்ட மக்களுக்காக அவன் பேசவே மாட்டான். குறிப்பா தலித் சமுதாய மக்கள் பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னா வாயவே திறக்கவே மாட்டான்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.
வாயில வாழைப்பழத்தை வைக்கிறோம்.
இப்போ நீங்கள் வேங்கைவயல் விவகாரத்தை எடுத்துங்க. வேங்கைவயல் விவகாரத்தில் எல்லாருமே ஒவ்வொரு கண்ணோட்டத்தில் போய்க்கிருக்கோம். ஆனால் இவன் என்ன பண்ணானா, நான் ஸ்பாட்டுக்கு போய் கலாய்வுகள் பண்ணுறேன் அப்படின்ற பேரில் கலாய்வுகள் பண்ணி ஒரு வீடியோ வெளியிட்டான். அந்த வீடியோவில் அந்த ஊரில் எந்த விதமான ஜாதி பிரச்சனையும் கிடையவே கிடையாது அப்படின்ற மாதிரி அழுத்தம் திருத்தமாக பதிவு பண்ணுறான்.
என் பழத்தோட கொட்டையும் செத்து முழுங்குற எமகாதக பையன். தயவு செஞ்சு இவனை எப்படியாவது நாடு கடத்திருங்கய்யா. இல்ல உங்க சமஸ்தானத்தையே அழிச்சிருவேன்.
இது வந்து அதிமுகனாலே வந்து ஒரு புனிதத்தன்மை வாய்ந்த ஒரு கட்சி அப்படின்ற மாதிரி சொல்றது, திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னாலே வந்து அவங்க இந்த மாதிரி ஒரு திருட்டு திராவிடம் மாதிரி ஒரு பதிவு செய்யற மாதிரி ஒரு வேலையை பார்க்கறது, விடுதலை சிறுத்தை கட்சி அப்படின்னாலே அவங்களுக்கு ஒரு பொது புத்தியை விதைப்பது, கம்யூனிஸ்ட் கட்சி அப்படின்னாலே ஓசி சோறு அப்படின்ற மாதிரி ஒரு பொது புத்தியை விதைப்பது. ஸோ இந்த மாதிரி பொது புத்தியை விதைப்பது தான் சாட்டை துரைமுருகனுடைய தாயாய வேலையே. மாறாக பாதிக்கப்படுகின்ற மக்களுக்காகவே ஊடகம் நடத்தவே இல்லை.
No problem.
அவன் என்னுடைய குடும்பத்தை சார்ந்தது எப்படி செத்தான்னு தெரியாம நாங்களே புலம்பிக்கி இருக்கிறோம். எவன் இவ்வளவு வேதிப்பொருளை கலந்தான்னு தெரியாம புலம்பிக்கி இருக்கோம். அதை நோக்கி கேள்வி எழுப்பாம நிவாரணம் கொடுத்ததை பத்தி உங்க அண்ணன் பேசியிருக்காரா, அப்ப நீ எதுக்குடா உள்ள வந்த அப்படின்னு சொல்லி அந்த பகுதியை சார்ந்த பொதுமக்கள் இவனை அடிச்சு வரட்ட தானே செய்வாங்க.
நாளா கையால தான் குத்தின, இனி சிக்கின கத்தி குத்துதானா. ஓடு ஓடா.
ஆக்சுவலாக அடித்தது வந்து MUGILAN அப்படின்னு ஒரு தோழர் நிறைய யூடியூப் சேனல்ஸில் பேசியிருப்பார். நீங்கள் வீரப்பன் MUGILAN அப்படின்னு போட்டிங்கனாக்கா அவருடைய ஃபோட்டோ வரும்.
ஆமா.
வீரப்பன் குறித்து நிறைய பேசுவார்.
ஆமா.
அந்த வீரப்பன் MUGILAN தோழர் தான் அங்கே நேற்று சம்பவத்தை பண்ணுது.
சின்ன பையன் தானே என் மேல கை வச்சு விட்டா, எங்க அண்ணன் சிங்கத்து மேல கை வைப்பாப்பா.
எது சிங்கமா? நாயப்படம் உன்ன சிங்கம்னு?
உங்க அண்ணன் என்ன பெரிய வெண்ண.
அதாவது இது வரைக்கும் ஒட்டுமொத்தமாக நீங்கள் கக்கன வன்மங்கள் இருக்குல்ல, உழைக்கும் மக்களுக்கு எதிராக பேசின கக்கன வன்மங்கள் இருக்குல்ல, உங்கள் அண்ணன் பேசின வன்மங்கள் இருக்குல்ல, நீ பேசின வன்மங்கள் இருக்குல்ல, அதற்கு விழுந்த அடி,
1000 ரூபாயை வந்து விஷம் வாங்கி குடிச்சு சாகுறதுக்கா?
அதற்கு விழுந்த அடி.
காலையில சாப்பாடு வாங்குறது கூட எங்க வீட்டுல வக்கு இல்லாம இருக்கிறாங்களா?
அதற்கு விழுந்த அடி. 100 நாள் வேலை திட்டம், அங்கே வந்து விவசாயிகள்லாம் குடிச்சு விட்டு சோம்பேறியா தூங்கிட்டு இருக்காங்க, அதற்கு விழுந்த அடி.
ஆ ஆ
ஏன் என் அக்காளுக்கு என் தங்கைக்கு ஒரு நாப்கின் வாங்கி கொடுக்க துப்பற்றவளா நாங்கள் அப்படின்னாப்புல.
கல்வி தந்தை.
ஆமாம், அதனால அதற்கு விழுந்த அடி. இப்படி இந்த உழைக்கும் மக்களை எந்த நேரத்தினாலும் கொச்சைப்படுத்தி பேசிட்டு வந்தியோ, இந்த உழைக்கும் மக்களுக்கான நலத்திட்டங்கள் எங்கெங்கெல்லாம் நீயும் உங்க அண்ணனை கிண்டல் கேலி செஞ்சு பேசிட்டு வந்தீங்களோ, அதற்கு விழுந்த அடி. கண்ணுக்குட்டி வீடு இருக்குல்ல, அந்த சாராயம் வித்தவர், அந்த வீட்டு வாசல்ல நின்று ஒரு வீடியோ பண்றாப்புல.
ஆ
அந்த வீட்டு வாசல்ல ஸ்டாலின் அவர்களுடைய போட்டோ ஒட்டி இருக்கு.
ஓ, இது வந்து அங்க கனெக்ட் ஆகுது. அந்த புலனாய்வு புலி ஒவ்வொரு வீட்டு வாசலா போய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்ப இந்த செந்தில் பாலாஜி தம்பி வீட்டு முன்னாடி இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், அந்த மாதிரி.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், அதே சேம் ஃபார்முலா தான்.
ஆ.
நடக்கக்கூடிய ஒட்டுமொத்தமான அநீதிகளுக்குமான காரணம் இந்த ஒரு ஆள் தான். இவருடைய நிர்வாக சீர்கேடு தான் இந்த கள்ளக்குறிச்சியில கருணாபுரத்தில் வந்து அந்த ஊர் பேரும் புரிஞ்சது, கருணாபுரம் கருணாநிதி மகன் கள்ளக்குறிச்சி சாராய வியாபாரி ஸ்டாலின். சாராய வியாபாரி ஸ்டாலின் சொன்னா எந்த விதமான தப்பும் கிடையாது. இந்த கள்ளச்சாராயத்தை வித்த இந்த கண்ணுக்குட்டிக்கும் சாராயத்தை விற்கிற ஸ்டாலினுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. இந்த கண்ணுக்குட்டி அவர் வீட்டில் உட்காந்து சாராயம் விற்காரு, இந்த சாராய வியாபாரி நாட்டில் சாராயம் விற்காரு. இவர் பச்சை கலர் போர்டில் சாராயம் விற்காரு, இவர் மரத்துக்கீழ உட்காந்து சாராயம் விற்காரு. அவர் சாராயம் விற்கிற இடத்த நம்ம பார்த்தோம். ஒரு டேபிளுக்கு ஒரு ஒரு மண்ணு மூட்டையை போட்டு சாராயம் விற்காரு. இவர் சேரை போட்டு உட்காந்துக்கிட்டு சாராயம் விற்கிறார். அந்த சாராயத்துக்கும் இந்த சாராயத்துக்கும் பெரிய என்ன வித்தியாசம்னா, இந்த சாராயத்தை கொடுத்தா உடனே சாவு, அந்த சாராயத்தை கொடுத்தா கொஞ்சம் கொஞ்சமா சாவு. அப்போ அந்த சாராய வரைக்கும் கண்ணுக்குட்டிக்கும் இந்த கருணாநிதி மகனுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? இப்போ 5 பேரை கைது பண்ணியாச்சு, 6 பேரை கைது பண்ணியாச்சு. உண்மையிலே கைது பண்ணணும்னா தமிழ்நாட்டில் 2 லட்சம் விதவைகளை உருவாக்கிற இவரை தான் கைது பண்ணணும். இவரை யார் கைது பண்ணுவா? அதிகாரம் அவங்க கையில் இருக்குது, அதனால ஆடுறாங்க. இந்த 10க்கு 10 வீட்டில் உட்காந்து ஒட்டுமொத்தமான அந்த ஊரையும் சுடுகாடா மாத்திருக்காரு ஒருத்தர். கேட்டா திமுக கட்சிக்காரர்.
கண்ணுக்குட்டிங்கிறவர் யாருனாக்கா அவர் ஒரு திமுகவை சார்ந்த நபர் கிடையாது. முதல்ல மக்களை தெளிவுபடுத்திடணும். திமுக ஆட்சினாக்கா அவர் திமுக ஸ்டிக்கர் ஒட்டிப்பாப்புல. அதிமுக ஆட்சியில் போயிருந்தீங்கன்னாக்கா அவர் எடப்பாடியோட போட்டோ ஒட்டி இருக்கும். அல்லது வேற ஆட்சி மாறுது அப்படின்னாக்கா அவர் வேற ஆட்சியில் இருக்காங்களோ அவங்களுடைய போட்டோ ஒட்டி இருக்கும்.
அவர் ஒரு தினத்தந்தி.
அவ்வளவுதான். Duraimurugan இன்னும் மக்கள்கிட்ட கேட்டிருக்காப்புல, இங்கே எத்தனை பேர் செத்து போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காப்புல. 37 பேர் அந்த தெருவில் மட்டும், 37 பேர் இந்த ஏரியாவில்.
சரி.
37ஆ? இன்னொரு ஒரு 30 விழுந்துச்சுனாக்கா அதை வச்சு நான் அரசியல் பண்ணியிருப்பேனே, அதை வச்சு ஒரு கலவரத்தை உண்டு பண்ணிருக்கலாமே அப்படின்னு பேசியிருக்காப்புல. இதை பார்த்த அந்த விபி ராக்கர்ஸ் வடிவேல் தோழர் வந்து, என்ன இப்படி பேசுறீங்க நீங்கள் வந்தீங்கன்னாக்கா உங்கள் வேலையை பாருங்கள், என்ன இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க, இல்லை நீ யாரையா கேட்கறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, குடிக்கிறது தப்புன்னு தெரியாதா, கள்ளச்சாராயம் குடிக்கிறது தப்புன்னு தெரியாது உனக்கு, அதை குடிச்சிட்டு செத்து போயிட்டு அதில் கவர்மெண்ட் கொடுக்குற காசை வர வாங்கி வச்சிருக்க, வெக்கமா இல்லை உங்களுக்கெல்லாம்? இதில் யார் இந்த திருமாவளவன் வந்தானா ஒருமையில பேசியிருக்கான் திருமாவளவன் தொடர. திருமாவளவன் வேற 10,000 வந்து கொடுத்தானா, அதையும் வாங்கி வச்சிருக்கீங்க. அவன் எங்கே காசை வாங்கிட்டு வந்து இங்கே கொடுத்தானு தெரியல, அதையும் வாங்கி வச்சிருக்கீங்க.
இல்ல, திருமா தோழர்கிட்ட மன்னிப்பு கேட்ட மாதிரி எல்லாம் ஏதோ ஆடியோக்கெல்லாம் ரிலீஸ் பண்ணாங்க. தோழர் மீது மரியாதை இருக்கிறது, நாங்க அப்படிலாம் பேச மாட்டோம்லாம் முன்னாடி ஆடியோ போட்டாங்களே.
இதுதான் விசிகா தோழர்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும்.
ஆ
இதுதான் saattai duraimurugan. அங்கே உள்ள தோழர்கள்ட்ட விசாரிச்சுக்கிட்டும், கள்ளக்குறிச்சி தோழர்கள்ட்ட. இவன் ஒருமையில திருமா தோழர் வந்து 10,000 ரூபா இறந்தவங்களுக்கு கொடுத்துருக்காப்புல. இவன் எங்கே கொள்ளடிச்சிட்டு வந்து கொடுத்தான்னு தெரியல, இவன் கொடுக்குறதே வாங்கி வச்சிருக்கானுங்க 10,000 ரூபாயை. அவன் எங்கே கொள்ளடிச்சான்னு தெரியல, 10 லட்ச ரூபா கொடுக்குறான், அதையும் வாங்கி வச்சுக்கிறீங்க. உங்களாம் வெக்கமா இல்லை? கள்ளச்சாராயம் குடிச்சு சாவுறீங்க, கள்ளச்சாராயம் குடிச்சா சாவுன்னு தெரியாது உங்களுக்கு, இதை குடிச்சு சாவுறீங்கன்னு சொல்லி பேசணுன்னே தான் விபி ராகேஷ் உள்ள வர்றாப்புல. உள்ள வந்து என்ன இப்படி பேசிட்டு இருக்க, அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க, நீ என்ன இப்படி பேசிட்டு இருக்க? அவரு கூட வந்த MUGILAN தோழர் இருக்கார்ல, அவரு இந்த இறப்புல இறந்தவங்களுடைய குழந்தைகள் இருப்பாங்கல்ல, அவங்க கிட்ட போய் அவர் துக்கம் விசாரிச்சுக்கிட்டு அவங்க கூட சொந்தக்காரவங்கள்ட்ட பேசிக்கிட்டு, அது மட்டும் இல்லாமல் அவர் முன்னாடியே ஊருக்கு போயிட்டாப்புல.
அம்மா.
அந்த ஊருக்கு அவர் எப்பவுமே ஸ்பாட்டுக்கு போடுவாப்புல. போயிட்டு அந்த இறந்து போன நபர்களுடைய பாடியை எரிக்கிறதுக்கான வேலைகள், அதை கொண்டு போகிறது, அங்கே ராட்டி எடுக்கிறது, மரம் எடுக்கிறது, அங்கே வண்டிகள் சொல்லி விடுறது, இந்த வேலைகள் அவர் இருந்திருக்காப்புல.
ம்.
இவன் போய் கேட்டவொடனே நீ யாரா அதை கேட்கறதுக்கு அப்படின்னு உடனே, ஏன் நான் தான் கேட்பேன், நானும் வந்து மீடியா வச்சிருக்கேன், நானும் யூடியூப் சேனல் தான் வச்சிருக்கேன், உன்ன மாதிரி நானும் ஒரு யூடியூப் சேனல்காரன் தான், நாம் ஊடகவியலாளர், நாங்கள் இங்கே வந்து லைவ் ரிப்போர்ட்டுக்காக நான் வேலை செய்ய வந்திருக்கேன் அப்படின்னு உடனே பலாருன்னு அலைஞ்சிருக்கான்.
ஊடகவியலாளர்
சாட்டை துரைமுருகன் விபி ராகேஷ் வடிவேல் அவர்களை முதல்ல இவன் தான் அந்த வீடியோ எடுத்து முடிச்சுட்டு இந்த வாக்குவாதமாகி அரைஞ்சிட்டான் அவரை.
யார? ஆ
அரைஞ்ச உடனே ஒரு 6 பேரோட போயிருக்காங்க. அந்த 6 பேர் வந்து மல்லு கட்டுறாங்க இவர்கிட்ட, யார் விபி ராகேஷ் வடிவேல்கிட்ட. அவர் திரும்ப அடிக்க முற்பட்டோடனே அவரை சுற்றி வளைச்சி பிடிச்சிட்டாங்க. அப்புறம் வந்துட்டாப்புல. அப்புறம் விபி ராகேஷ் போயிட்டு MUGILAN தோழரை பார்த்துட்டு இந்த மாதிரி saattai duraimurugan அங்கே வீடியோ எடுத்துகிட்டு இருக்கான், அங்கே உள்ள மக்கள்கிட்ட இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கான், 37 பேர் செத்து போயிட்டாங்க, இன்னொரு 30 பேர் செத்தாங்க, சூப்பராக இங்கே அரசியல் பண்ணலாமே இதை வச்சு அப்படின்னு பேசுகிறாங்க. ஏன்னா இதை வச்சு இளவு வீட்டில் வந்து வாக்கரிசி பொறிக்கிறவங்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு செத்தவங்களை துக்கம் விசாரிக்க வந்தான்னு பார்த்தோம்னாக்கா அவங்கள வந்து திட்டிக்கிட்டு இருக்கான், வசப்படிக்கிட்டு இருக்கான் அந்த பையன் அப்படின்னு சொன்னோடனே எங்கே அவன் அப்படின்னு அரைஞ்சிட்டான் என்னைய, என்ன ஏங்க அரைஞ்சிட்டான் என்ன சும்மா விட்றீங்க, இல்லை இங்கே தான் நிற்கிறான் அப்படின்னோடனே வண்டியில் டக்குன்னு ஏறி போயிட்டான். இவர் ஓடி போய் பிடிச்சிட்டாப்புல. இவர் மட்டும் இல்லை, அங்கே உள்ள சுற்றி உள்ள மக்களும் போய் காரை வளைச்சி பிடிச்சிட்டாங்க.
ஏன்னா பரவிருச்சு, 30 பேரை இன்னும் சாகணும்னு பேசிட்டு போயிருக்கான்றது பரவிருச்சு.
பரவிருச்சு. இப்போ சுற்றி போய் காரை பிடிச்சிட்டாங்க. அப்போ தான் MUGILAN தோழர் போய் கேட்டிருக்காப்புல, முதல்ல காரை விட்டு இறங்கணுன்னே, எதுக்கு நான் இறங்கணும் அப்படின்னோடனே முதல்ல கண்ணாடி இறக்கு இறங்கினோடனே எதுக்கு நீ அவர் அரைஞ்ச அப்படின்னு கேட்டிருக்காப்புல. அவனை மட்டும் இல்லை ஒன்றையும் சேர்த்து அறைய வேண்டாம் அப்படின்னு இருக்காப்புல. சரி இறங்கு அற வா அப்படின்னு சொல்லிட்டோடனே இறங்கினோடனே தான் நம்ம தோழர் பேசிட்டே போய் இப்போ ஒரு அடி அடிச்சிருக்காப்புல.
என் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு. உன்னை எல்லாம் இறக்கப்பட்டு விட்டுக்கிட்டு இருக்கேன்டா. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிற இதை என்னத்தோட வீட்டு பக்கம் கந்தராயிரம் மணி அம்மா.
டேய் பாத்துடா.